Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 1.6ல் 12வது கொஸ்டின் பார்க்கலாம். 35 மாணவர்கள் கொண்ட ஒரு வகுப்பில் ஒவ்வொருவரும் சதுரங்கம், சதுரங்கம்னா செஸ், சுண்டாட்டம் அப்படின்னா கேரம், மேசை வரிபந்து அப்படின்னா டேபிள் டென்னிஸ் ஆகிய விளையாட்டுகளில் ஏதேனும் ஒன்றை விளையாடுகிறார்கள். இங்க மூணு கொடுத்துருக்காங்க, சதுரங்கம், சுண்டாட்டம், மேசை வரிபந்து. மூணு கொடுத்துருக்கனால இந்த மாதிரி மூணு வட்டம் வரைஞ்சிருங்க. ஃபர்ஸ்ட் வட்டத்தை ஏன்னு எடுத்துக்கலாம், செகண்ட் வட்டம் பி, தேர்ட் வட்டத்தை சி அப்படின்னு எடுத்துக்கோங்க. இதுல ஏ அப்படின்னா சதுரங்கம் விளையாடுபவர்கள், வேணும்னா ஏல வந்து சதுரங்கம் அப்படின்னு ஷார்ட்டா எழுதிக்கலாம். பினா சுண்டாட்டம் விளையாடுபவர்கள், அப்போ பினா சுண்டாட்டம் இப்படி தனியாக எடுத்து எழுதிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்த சினா மேசை வரி வந்து விளையாடுபவர்கள், அப்ப சில வந்து மேசை மட்டும் நான் எடுத்து எழுதிக்கிறேன். இந்த கொஸ்டின்ல வெண்படத்தை தான் பயன்படுத்த கேட்குறாங்க, அப்போ வெண்படத்தை பயன்படுத்தி தான் நீங்க ஆன்சர் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா 22 மாணவர்கள் சதுரங்கமும், 21 மாணவர்கள் சுண்டாட்டமும், 15 மாணவர்கள் மேசை வரிபந்தும். அப்போ 22 மாணவர்கள் சதுரங்கம், அதனால இதுல 22ன்னு எழுதிருங்க. சுண்டாட்டம் விளையாடுபவர்களோட எண்ணிக்கை 21. அடுத்த மேசை வரிபந்து விளையாடுபவர்களோட எண்ணிக்கை 15, சரிங்களா? இனி என்ன கொடுத்துருக்காங்கன்னா 10 மாணவர்கள் சதுரங்கம் மற்றும் மேசை வரிபந்தும், 10 மாணவர்கள் சதுரங்கம் மற்றும் மேசை வரிபந்து விளையாடுறாங்க. அப்போ இந்த ரெண்டுக்குமே பொதுவான பகுதி என்னது? இது. இதுலதான் நீங்க 10ன்னு எடுத்து எழுதிக்கணும். இனி 8 மாணவர்கள் சுண்டாட்டம் மற்றும் மேசை வரிபந்தும், 8 மாணவர்கள் சுண்டாட்டம் மற்றும் மேசை வரிபந்து. அப்போ இந்த ரெண்டுக்கும் பொதுவான பகுதி இது, இதுலதான் நீங்க 8ன்னு எடுத்து எழுதிக்கணும். இனி 6 மாணவர்கள் 3 விளையாட்டுகளையும் விளையாடுகிறார்கள் எனில், 6 மாணவர்கள் 3 விளையாட்டுமே விளையாடுறாங்க. அப்ப அந்த 3க்கும் பொதுவான பகுதி என்னது? இது. இதுல 6ன்னு எடுத்து எழுதிருங்க. இங்க இனி 3 சப்டிவிஷன் கேக்குறாங்க, சரிங்களா? அதை சால்வ் பண்றதுக்கு முன்னாடி சதுரங்கம் மற்றும் சுண்டாட்டம் விளையாடுபவர்களோட எண்ணிக்கை தெரியாது, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போதைக்கு இதை எக்ஸ் அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். இதுவும் 9வது கணக்கு எப்படி சால்வ் பண்ணோமோ அதே மாதிரி சால்வ் பண்ண போறோம். அதாவது 3க்கும் பொதுவான பகுதி என்னது? 6. அப்ப 6ல இருந்து 2க்கும் பொதுவான பகுதியான இதுல இருந்து கழிக்கணும். கழிக்கிறதுனால மைனஸ் அடுத்த 6. இந்த ரெண்டுக்கும் பொதுவான பகுதி இது, இதுல இருந்து 6 கழிங்க. இந்த ரெண்டுக்கும் பொதுவான பகுதி இது, இதுல இருந்து 6 கழிக்கணும். கழிக்கலாமா? இங்க எக்ஸ் இருக்கு, அப்ப இதை கழிக்க முடியாது, அப்படி இருக்கட்டு. 8ல இருந்து 6 கழிச்சா 2, 10ல இருந்து 6 கழிச்சா 4, கழிச்சிட்டோம். இதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா இங்க 22 இருக்கு, அப்ப ஏ வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய எக்ஸ் மைனஸ் 6, 6, 4 இந்த மூணையும் இதுல இருந்து கழிக்கணும். கழிக்கிறதுனால மைனஸ், இந்த மூணையும் கூட்டிக்கிட்டு கழிக்கலாம், அப்போ உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? எக்ஸ் மைனஸ் 6 கூட்டுறதுனால பிளஸ், அடுத்த இங்க 6 இருக்கு, அப்புறம் ஒரு 4 பிளஸ் 4. இப்போ பாருங்க 22 மைனஸ், இனி மைனஸ் 6 பிளஸ் 6 கேன்சல் ஆயிடுமா? பாக்கி உள்ள என்னது இருக்கு? எக்ஸ் கூட்டல் 4 இருக்கு. அப்புறம் 22. இனி மைனஸை உள்ள கொண்டு பெருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, மைனஸை இந்த மாதிரி உள்ள கொண்டு பெருக்கும் போது பிளஸ் மதிப்பு மைனஸ் ஆயிடும், மைனஸ் மதிப்பு பிளஸ் ஆயிடும். அப்போ பிளஸ் எக்ஸ் என்ன ஆயிடும்? மைனஸ் எக்ஸா மாறும். அடுத்த பிளஸ் 4 மைனஸ் 4 மாறும். இப்போ 22ல இருந்து 4 கழிச்சா 18ன்னு கிடைக்கும். பாக்கி ஒரு மைனஸ் எக்ஸ். இதே மாதிரி இங்கே சால்வ் பண்ண போறோம். 21ல இருந்து பி வட்டமா? பி வட்டத்தில் இருக்கக்கூடிய இது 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 இந்த மூணையும் இதுல இருந்து கழிக்க போறோம். கழிக்கிறதுனால மைனஸ் கூட்டிருங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸ் மைனஸ் 6 கூட்டல் அடுத்த 6 கூட்டல் இந்த 2. ஓகே, 21 மைனஸ் இப்போ மைனஸ் 6 ப்ளஸ் 6 கேன்சல் ஆயிடுமா? பிராக்கெட்டுக்குள்ள என்னது இருக்கு? எக்ஸ் இருக்கு, அடுத்த ப்ளஸ் 2 இருக்கு. இனி மைனஸை கொண்டு உள்ள பெருக்கலாமா? 21 மைனஸை கொண்டு உள்ள பெருக்கலாம். அப்போ ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் எக்ஸா மாறும், ப்ளஸ் 2 மைனஸ் 2 மாறும். 22ல இருந்து 2 கழிச்சா 19, பாக்கி ஒரு மைனஸ் எக்ஸ். இதே மாதிரி இதுக்கும் சால்வ் பண்ணுங்க. 15 சி வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய 4 6 2 இதை கழிக்க போறோம். ஃபர்ஸ்ட் கூட்டலாம். 4 கூட்டல் 6 கூட்டல் அடுத்த 2. இப்போ 15 மைனஸ் 4ஐயும் 6ஐயும் கூட்டினா 10, 10 கூட 2 கூட்டினா 12. 15ல இருந்து 12 கழிச்சா 3ன்னு கிடைக்கும். இதை தான் நீங்க ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். இப்போ நம்ம எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். நம்மளுக்கு கொஸ்டின்ல மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை 35ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கூட்டுனா 35 கிடைக்கும். சரிங்களா? அப்போ கூட்டலாமா? ஃபர்ஸ்ட் 18 மைனஸ் எக்ஸ், அடுத்து எக்ஸ் மைனஸ் 6, 19 மைனஸ் எக்ஸ், இந்த மூணையும் எடுத்து எழுதிக்கலாம். 18 மைனஸ் எக்ஸ், அடுத்த எக்ஸ் மைனஸ் 6, அப்புறவு கூட்டல் 19 மைனஸ் எக்ஸ். இனி இந்த மூணையும் எடுத்து எழுதிருங்க. கூட்டல் 4 6 2, 4 கூட்டல் 6 கூட்டல் 2, அடுத்த 3. இது எதற்கு சமமா இருக்கும்? 35க்கு சமமா இருக்கும். இப்போ minus x plus x cancel ஆயிடும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு எக்ஸ் இருக்கு, அது இருக்கட்டு. இனிமே பிளஸ் மதிப்பு எல்லாத்தையும் கூட்டலாம். 18ஐயும் 19ஐயும் கூட்டினா 37. அடுத்த 37 இங்க எடுத்து எழுதிக்கிறேன். 4ஐயும் 6ஐயும் கூட்டினா 10, 10 கூட 2 கூட்டினா 12, 12 கூட 3 கூட்டினா 15. இனி இதை ரெண்டே கூட்டலாம். 7ஐயும் 5ஐயும் கூட்டினா 12, அப்ப 2 பாக்கி 1. 3ஐயும் 1ஐயும் கூட்டினா 4, 4 கூட 1 கூட்டினா 5. அப்ப என்ன கிடைக்குது? 52. அடுத்த ஒரு மைனஸ் மதிப்பு, அதை எடுத்து எழுதிக்கலாம். அப்பிறகு ஒரு மைனஸ் எக்ஸ் இருக்கு, இந்த சைடு 35. இனி 52ல இருந்து 6 கழிச்சா 46ன்னு கிடைக்கும். பாக்கி ஒரு மைனஸ் எக்ஸ், இந்த சைடு 35. இனி மைனஸ் எக்ஸ் அங்க கொண்டு போக போறேன். ஏன்னா மைனஸ்ல இருக்கு, அங்க போச்சுன்னா பிளஸ் ஆயிடும். அப்ப 46 அங்க இருக்கக்கூடிய பிளஸ் 35 இங்க கொண்டு வந்துடலாம். அப்போ மைனஸ் 35 மாறும். மைனஸ் எக்ஸ் அங்க போச்சுன்னா பிளஸ் எக்ஸ். இப்ப கழிக்கலாம். 6ல இருந்து 5 கழிச்சா 1, 4ல இருந்து 3 கழிச்சா 1. அப்ப எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? 11. இதை மாத்தி எழுதிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 11. இனி நம்ம ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். என்ன கேட்குறாங்கன்னா, சதுரங்கம் மற்றும் சுண்டாட்டம் விளையாடி மேசை வரிபந்து விளையாடாதவர்கள். அதாவது சதுரங்கம் சுண்டாட்டம் விளையாடி மேசை வரிபந்து விளையாடாதவர்கள். எது விளையாடக்கூடாது? மேசை வரிபந்து. அப்ப அந்த சி வட்டத்தை மறைச்சிக்கலாம். இப்போ சதுரங்கம் சுண்டாட்டம் விளையாடுபவர்களோட எண்ணிக்கை என்னது? எக்ஸ் மைனஸ் 6. ரெண்டுக்கும் பொதுவான பகுதி எக்ஸ் மைனஸ் 6. அப்ப இதை எடுத்து எழுதிக்கலாம், எக்ஸ் மைனஸ் 6. இப்ப நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு தெரியும் 11. அப்ப எக்ஸுக்கு பதில் 11, அடுத்த மைனஸ் 6. 11ல இருந்து 6 கழிச்சா என்ன கிடைக்கும்? 5ன்னு கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனோட ஆன்சர். ஆன்சர் எடுத்து எழுதிருங்க. சதுரங்கம் மற்றும் சுண்டாட்டம் விளையாடி மேசை வரி வந்து விளையாடாதவர்கள் எவ்வளோன்னா 5 பேர். சரிங்களா? இனி வந்து செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம்.
என்ன கேட்குறாங்க? சதுரங்கம் மட்டும் விளையாடுபவர்கள். அதாவது சதுரங்கம் மட்டும் விளையாடுபவர்கள். சதுரங்கம் ஏ, அப்போ இது என்னது? 18 மைனஸ் எக்ஸ். எடுத்து எழுதிக்கலாமா? 18 மைனஸ் எக்ஸ். இப்போ எக்ஸோட மதிப்பு தெரியும், 18 எழுதிக்கலாம். மைனஸ் எக்ஸோட மதிப்பு 11. கழிக்கலாமா? 8ல இருந்து 1 கழிச்சா 7, 1ல இருந்து 1 கழிச்சா 0. அப்போ சதுரங்கம் மட்டும் விளையாடுபவர்களோட எண்ணிக்கை 7. அப்போ எழுதிருங்க, சதுரங்கம் மட்டும் விளையாடுபவர்கள் ஈக்குவல் டு 7. ஓகே, இனிமே தேர்ட் சப்டிவிஷன் என்ன கேட்குறாங்கன்னா, சுண்டாட்டம் மட்டும் விளையாடுபவர்களின் எண்ணிக்கை. அதாவது சுண்டாட்டம் எங்கேன்னு பாருங்க, என்ன இருக்கு? பி. அப்போ பி வட்டத்தில் இருக்கக்கூடிய 19 மைனஸ் எக்ஸ் எடுத்து எழுதிடலாமா? 19 மைனஸ் எக்ஸ், 19 எழுதிக்கலாம். மைனஸ் எக்ஸோட மதிப்பு 11. 19ல இருந்து 11 கழிச்சா 8. அப்போ சுண்டாட்டம் மட்டும் விளையாடுபவர்கள் ஈக்குவல் டு 8 பேர். சரிங்களா? இவ்வளவு தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.